இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
இந்த கபடி vennila kabadi kulu 2 ஒரு நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டை அழகாக எடுத்த செல்வசேகரன் சார், இந்த படத்தை அழகாக வெளியே கொண்டு வந்த பிக்சர் பேக்ஸ் அலெக்சாண்டர் சார், மற்றும் நல்ல ஒரு யதார்த்தமான நடிப்புகளை தமிழக உள்ளங்களை ஒரு கிராமத்து நடிப்புனா இப்படியும் பண்ணலாம், குணச்சித்திரமாகவும் காமெடியாகவும் மக்களை ஒரு சட்டையர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான நடிப்பை வெளியே கொடுத்துக்கிட்டு இருக்கிற soori. நான் எதுக்கு சூரிய இதில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன்னா, அன்றைக்கி சிவகார்த்திகேயன் கூட ஒரு ஷூட்டிங்கில் இருந்தார் குற்றாலத்தில். அந்த ஷூட்டிங்கை போட்டுட்டு பாவம் ஒரு நல்ல ஒரு விளையாட்டை வெளியே தெரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு பெர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்காக அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அந்த இடத்துல. ஏன்னா எல்லாருக்கும் அந்த மனசு வராது. ஒரு படம் வந்தால் நமக்கு என்ன வந்தாங்கன்னா ஓடனான்னா யாருக்கு எடுக்கட்டான்னு அப்படி போயிடுவாங்க. அதெல்லாம் மீறி ஒரு தயாரிப்பாளர்களுடைய ஒரு நடிகராக அவர் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே ரவி மரியா இங்கே வந்திருக்கிறார், ஒரு நல்ல நடிகர். ப்ரொடியூசர்ஸுக்குடைய இதை அறிஞ்சு ஒரு நல்ல நடிப்பை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்ல மனிதராகவும் இருக்கக்கூடியவர் அவரும் இங்கே இருக்கிறாரு. vikranth கண்டிப்பாக அவர் ஜெயிக்கணும். ஏன்னா எல்லா படத்துலையும் அவருக்காக அந்த படங்களுக்காக நல்ல ஒரு எஃபர்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. vennila kabaddi kulu எப்படி கிரிக்கெட்டில் அவர் பேசப்பட்டாரோ அதை விட ஒரு நல்லா பேசப்படுற அளவுக்கு இந்த vennila kabaddi kulu மூலமாக ஒரு கபடியும் அவரால் பண்ண முடியும். ஏன்னா கபடி நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக தந்த விளையாட்டு, நம்மளை வீர பாரம்பரிய விளையாட்டு. அதை வந்து அழகாக இந்த படத்து மூலமாக கொண்டு வந்த இயக்குனர் செல்வசேகரன் அவர்களை பாராட்டியாகணும். மற்றும் இங்கே பசுபதி அண்ணன் உண்மையிலே நடிப்புன்னு அவர் தான். அவர் உண்மையிலே ஒரு பல்கலைக்கழகம்னு தான் சொல்லணும். அவரெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள நடிக்க வரவங்களுக்கு பெரிய ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கணும் அவர். அப்படிப்பட்ட ஒரு நடிகர், எல்லா விதமான கேரக்டரையும் அசால்ட்டாக தூக்கி போடுறவர். அவரும் இங்கே வந்திருக்கிறாரு. மற்றும் இங்கே அப்புக்குட்டி தம்பி எல்லாரும் இந்த டீம் ஆர்ட் டைரக்டர் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே இந்த வெற்றியை கொண்டு சேர்க்கறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கிறக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. நான் 2 நாளைக்கு முன்னால் என் டிரைவர்கிட்ட கேட்டேன், டி நகர்கிட்ட போயிட்டு இருக்கும்போது ஒரு அப்படியே ஒரு கேமரா அப்படியே போயிட்டுருக்கு, ஒரு கடையில் கூட ஒரு கூட்டம் கிடையாது. டி நகரில் கண்ணம்மாப்பேட்டைக்கு ஆப்போசிட் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரே என்னடா இப்படி இருக்குது, கூட்டங்களும் இல்லை ஒன்றுமே இல்லைன்னே ஒரு 6:30 மணிக்கு இப்படிலாம் இருக்குதே அப்படின்னு ஒரு வியாபாரங்கள் இல்லையேன்னு பார்த்தா ஒரே ஒரு இடத்துல பார்த்து ஒரு 200-300 பேர் ஒருத்தன் தலைக்கு மேலே ஒருத்தன் அவனுக்கு மேலே ஏறி பிடிச்சி 2 குவார்ட்டர் ஒரு ஆஃப் ஒரு ஃபுல்லு நீட்டு கோட்டு கூட்டம் எகிருது அங்கே. அப்போ மனசுக்குள்ள தோணுச்சு, இதுக்கு விடை என்ன இந்த நாட்டுக்கு? டாஸ்மாக் எந்த அளவுக்கு கொண்டு ரீச் பண்ணணுமோ கொண்டு ரீச் பண்ணியாச்சு மக்கள்கிட்ட. நல்லவனா கெட்டவனா எல்லாரும் அங்கே போய் நிற்கிறாங்க. ஆனால் அந்த மக்களை வந்து ஒரு நல்ல விளையாட்டு, நல்ல உடற்பயிற்சி, யோகா, இந்த விஷயங்களை கொண்டு வரக்கு நம்ம ரொம்ப தவறிட்டோமோங்கிற ஒரு வேதனையில தான் அன்னைக்கு பேசினேன். அது கூட ஏன் சார் கான்ட்ரவர்ஷியலாக பேசிட்டீங்க அப்படின்னாங்க நடிகர்கள்லாம் சொல்ல. ஏன்னா நடிகர்களுக்கு தான் கடமை இருக்குது. நடிகர்கள் சொன்னால் தான் அது ரீச் ஆகும். டைரெக்டாக சிஎம் ஆகணும் மட்டும் சொல்லுவாங்க. எலெக்ஷனுக்கு 4 நாளைக்கு முன்னால் வந்து சிஎம் ஆகணும்னு சொல்கிறீங்களா? ஏன் இப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னா என்னங்கிறது தான். அந்த 5 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணுவீங்களா?
இந்த டாஸ்மாக் கொடுக்குற அந்த மார்க்கெட்டிங்கை இந்த மாதிரி ஒரு கபடி, நம்மளுடைய விளையாட்டு கொக்கோ, எவ்வளோ விளையாட்டுகள் இருக்குது. நம்ம இளைஞர்களை தயார்படுத்துங்க. டாஸ்மாக் முன்னால் கிடக்கிறவங்களை தயவு செய்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க. இந்த மாதிரி கபடி மாதிரி விளையாட்டுகளை கொண்டு வர செல்வசேகரன் மாதிரி உள்ளவங்களை உண்மையில பாராட்டியே ஆகணும். இந்த படத்தை ரிலீஸ் பண்ண அலெக்சாண்டர் உண்மையில நான் ஒரு ஃப்ரெண்டுங்கிறக்காக சொல்ல பாராட்டி ஆகணும். ஏன்னா காசுக்காக எதுவும் இல்லாமல் பண்ணுறாங்க. தயவு செய்து பத்திரிகை நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து இப்படி ஒரு நல்ல அற்புதமான ஒரு விளையாட்டை மையப்படுத்தி எடுத்திருக்காங்க, தத்தெடுத்திருக்காங்க. சரவணப்பட்டியிலேருந்து ஒருத்தர் நான் அந்த விஷயத்தை பார்த்து நான் ஒருத்தர் டீமை தத்தெடுத்திருக்கேன்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அலெக்சாண்டர் அன்னைக்கு சொன்னது மட்டும் இல்லாமல் உண்மையில ஓட்டாக போல இந்த டீம் வந்திருக்காங்க. நல்ல பாவம் கஷ்டப்பட்டு அந்த பசங்களை உடனே என்கரேஜ் பண்ண நான் தத்தெடுப்பேன்னு சொன்னார். அவரை உண்மையில பாராட்டி ஆகணும் அந்த இடத்துல. ஆகவே ஒரு படம் எடுக்கிறது சாதாரண விஷயம், அதை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த ரிலீஸ் பண்ண படத்தை கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு விளையாட்டை பற்றி, நமது பாரம்பரியத்தை பற்றி துணிச்சலோடு அழகாக எடுத்திருக்காங்க vennila kabaddi kulu. இதை நம்மெல்லாம் சுமந்து தூக்கி இந்த படத்தை எப்படியாவது வெற்றி படமாக்கணும். அதற்கு நீங்களும் துணை இருக்கணும், மக்களும் துணை இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு வாழ்த்துக்கு விடை கூறி நன்றி.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடித்த திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.